ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது மிக முக்கியமான ஆன்மீக பரிகாரம் தாங்க. எளிமையாக வீட்டில் உள்ள அனைவருமே செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தான். வருகிற வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் பிறந்து முதல் வெள்ளிக்கிழமை, விசுவாவசு வருடம் பிறந்து முதல் வெள்ளிக்கிழமை செய்கிறதுனால இந்த வருடம் முழுவதுமே நமக்கு பொன்னும் பொருளும் சேரும், பண கஷ்டமே இருக்காது. ஏன்னா ஒவ்வொருத்தருமே நம்ம கஷ்டப்படுறது நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், பணப்பற்றாக்குறை இருக்கக்கூடாது. ஓடி ஓடி உழைக்கிறோம். உழைக்கிற வருமானம் வந்து நம்ம வீட்டுக்கு பயனுக்கு போக நம்ம ஏதாவது சேர்த்து வைக்கணும். ஒரு வீடு கட்டணும், ஒரு நகை வாங்கணும், இல்லை குழந்தைங்களை வந்து ஒரு ஹையர் எஜுகேஷன் படிக்க வைக்கணும், இல்லை நமக்கு பிடித்த ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னா கண்டிப்பாக வந்து பணம் வேணுங்க. பணம் இல்லைன்னா நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே அச்சீவ் பண்ண முடியாதுன்றதான் உண்மையான கருத்து. பணம் இல்லாமல் வந்து மற்ற எல்லா பொருளுமே வாங்கலாம்னு நினச்சா கண்டிப்பாக முடியவே முடியாது இல்லைங்களா? பணம் இல்லாமல் நம்ம வாழவும் முடியாது, எதுவுமே சாதிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட பணத்தை வந்து இந்த வருடம் முழுவதுமே நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எளிய தாந்திரீக பரிகாரம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மூன்றே மூன்று பொருட்கள் வச்சு ஜஸ்ட் நீங்கள் ஒரு 20 ரூபாய் செலவு பண்ணால் போதுங்க. இது வந்து எல்லாருமே செய்யலாம். இது வந்து கிறிஸ்டின் செய்யலாமா, முஸ்லீம் செய்யலாமா, இந்து செய்யலாமான்னு கிடையாது. இது வந்து மணி அட்ராக்ஷன் தான். அதனால் யார் வேணும்னாலும் இந்த பதிவு பார்க்குறவங்க எல்லாருமே செய்யலாம். ஏன்னா இப்போ சொல்கிற பொருள் எல்லாமே ஒரு பண விஷயத்தை கொடுக்கக்கூடிய பொருள் தான். இதுக்கு வந்து ஒரு சில பேர் கேட்குறாங்க, நீங்கள் சொல்கிற பரிகாரம்லாம் வந்து இந்துஸ்க்கு தான் வந்து ஃபேவராக இருக்குது, நாங்களாம் செய்யலாமான்னு ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்து மற்ற மதத்தை சேர்ந்த சிஸ்டர் கேட்குறாங்க. இந்த பரிகாரம் நீங்கள் எல்லாருமே செய்யலாங்க. எல்லாருக்குமே செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தான் இது. இது பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லிக்கிறேன். வருகிற வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே அன்றைய தினம் ஒரு சில பொருட்களை வாங்குங்க. எல்லா பதிவுலையுமே சொல்கிறது தான், கல்லுப்பு வாங்குங்க. மெயினாக வந்து கல்லுப்பு வந்து வாங்கியே தீரணும் முதல் வெள்ளிக்கிழமை. இப்போ ஏன்னா கல்லுப்பு வாங்குறதுனால நம்மக்கிட்ட வேறு ஏதாவது பொருள், இப்போ வந்து தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், அதெல்லாம் வாங்க முடியலனாலும் இந்த கல்லுப்பு மஞ்சள் இது ரெண்டு வாங்கினாலே போதுங்க. அதுக்கு வாங்கினதுக்கு ஈடாகிடும். முடிஞ்சால் நீங்கள் வெள்ளி காசு, தங்க காசு இப்படியே நீங்கள் வாங்கலாம். ஏன்னா சித்திரை மாதத்தில் வர முதல் வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியும் அன்றைக்கி வந்து இருக்குது. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் பஞ்சமி திதியும் இருக்குது. மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த, வாராகி தாயாருக்கு உகந்த திதி பஞ்சமி திதி. பஞ்சமி திதி பார்த்திங்கன்னா பெருமாள் கோயில்லாம் நல்லா பூஜை செய்வாங்க. மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. ஸோ அன்றைய தினம் நம்ம வந்து பொன்னும் பொருளும் சேரணும்னு வேண்டி கல்லுப்பும் மஞ்சளும் வாங்கினாலே போதுங்க. எத்தனையோ விதமான பொருட்கள், சர்க்கரை வாங்கலாம், அரிசி வாங்கலாம், இப்படி நிறைய சொல்லலாம், மொச்சை வாங்கலாம். ஆனால் அத்தனை நம்ம வாங்க முடியலனாலும் கல்லுப்பும் மஞ்சளும் மட்டும் வாங்கினாலே போதும். அதுவே நமக்கு பொன்னும் பொருளையும் வீட்டுக்கு வந்து நம்ம கொண்டு வரும்னு சொல்லலாம். வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு அதுலேருந்து கொஞ்சம் உப்பு எடுத்து நீங்கள் உப்பு ஜாடியில் போட்டுருங்க. அதுலேருந்து ஒரு உப்புக்கல் எடுத்து, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், 1 ரூபாய் நாணயமோ 5 ரூபாய் நாணயமோ வச்சு ஒரு கவரில் உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் வச்சுருங்க.
மகாலட்சுமி கடாட்சம் அந்த இடத்துல வந்து நிறைஞ்சிருக்கும். பணம் அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நான் ஆல்ரெடி நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் வெட்டி வேர் கொண்டு என்னென்ன செய்யலாம், கிராம்பு, ஏலக்காய், ஒவ்வொரு பொருளுக்குமே நான் நிறைய பதிவு வந்து கொடுத்துருக்கேன். aanmegaparigaram அப்படின்ற பிளேலிஸ்ட்டு நான் உங்களுக்கு வைக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில், கண்டிப்பாக பாருங்கள். எல்லாமே நம்ம வந்து இது வந்து எல்லா மதத்தினருமே செய்யலாங்க. இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள், ஆன்மீக பொருட்கள், பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம செய்கிற பரிகாரம் தான் இந்த பரிகாரங்கள்லாம். ஸோ இதில் வந்து எல்லாருமே செய்யலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் கிடையாது. சப்போஸ் வந்து நான் இப்போ இந்த சொல்ல போகிற பரிகாரம் வந்து செய்யணும்னா பெண்கள் மாதவிடாய் ஆயிடுறாங்க அப்படின்னா இந்த வாரம் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி வருந்தவே தேவையில்லை. ஏன்னா இயற்கையாக வர விஷயத்துக்கு வந்து நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நீங்கள் முடிஞ்சால் உங்கள் ஹஸ்பண்டை செய்ய சொல்லலாம். அப்படி இல்லைங்க வேலைக்கு போகிறாங்க செய்ய மாட்டாங்கன்னா கவலையை விடுங்க, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்யலாம். ஏன்னா இயற்கைக்கு இதுவாக நம்ம எதுவுமே வந்து செய்ய முடியாது இல்லையா? மாதவிடாய் வரதெல்லாம் இயற்கையான விஷயம், அதனால தவறு கிடையாது. இப்போ வந்து 3 நாள் கழிச்சிட்டு 4வது நாளாக இருந்தால் செய்யலாம். ஸோ அதுவும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு சில சந்தேகங்கள் இருக்கும். அதுக்காக இதுக்கு வந்து ஒரு சின்ன விஷயந்தாங்க செய்ய போகிறீங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே வெள்ளிக்கிழமைனா நம்ம பூஜையெல்லாம் செய்வோம். கண்டிப்பாக அன்றைய தினம் முடிஞ்சால் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யுங்க, மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்யுங்க. உங்களுக்கு வந்து நேரம் இருந்தால் காலையிலும் செய்யலாம். சுக்கிர ஓரை காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 வேளையிலும் செய்யுங்க. அதுக்கப்புறமா நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதாவது பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இப்போ மளிகை கடையிலையும் கிடைக்குது. 10 ரூபாய்க்கு அது வாங்கிக்கோங்க. 10 ரூபாய்க்கு நீங்கள் கேட்டிங்கனாலும் 2-3 கொடுப்பாங்க. பேரம் பேசாமல் வாங்கணும். இது வந்து வசம்பு, விளக்கு வச்சு பேர் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம செய்கிற பரிகாரம் பலிக்காதுன்றதுனால. இது வந்து பிள்ளை வளர்ப்பான்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைங்களுக்கு தொப்புளில் வந்து அந்த வயிற்று வலி வராமல் இருக்கணும். அப்புறம் காற்று திருஷ்டிலாம் வந்து கண் திருஷ்டி இதெல்லாம் அண்டக்கூடாது சொல்லிட்டு விளக்குல அதை சுற்றி என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு நெத்தியில் உள்ளங்கால் உள்ளங்கையெல்லாம் வைப்பாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கு பயங்கரமான பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியும் இருக்குங்க. அதனால தான் பணப்பெட்டியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பச்சை வண்ண ரூபாய் நோட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த வசம்பை உள்ளே வச்சு சுற்றி பச்சை வண்ண நூலால் கட்டி நம்ம வந்து பணப்பெட்டிலேயோ பீரோலையோ பணம் வைக்கிற எந்த இடத்துல வச்சாலும் அந்த இடத்துல பணம் அதிகம் வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பொருள்னால் அது கண்டிப்பாக இந்த பேர் சொல்லாதது. அதனால் இது ஒரு பீஸை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு மஞ்சள் வண்ண சதுரமான துணியில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயங்கள் 6 எடுத்துக்கோங்க. ஏன் 1 ரூபாய் நாணயம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது அந்த 1 ரூபாய் நாணயம்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அந்த 1 ரூபாய் தான் முன்னே வைப்பாங்க. ஒரு மொழி எழுதுறோன்னா 101 ரூபாய் வைப்போம். இல்லை வேண்டுதல் வைக்கிறோன்னா 11 ரூபாய் வச்சு நம்ம வேண்டுதல் வைப்போம். இப்படி 1 ரூபாய்க்கு வந்து நிறைய ஒரு பவர்ஃபுல்லான விஷயங்கள் அதுக்குள்ளே அடங்கி இருக்குது. அதனால அந்த அது மட்டும் இல்லாமல் ஏன் 6 காயின் எடுக்கிறோன்னா சுக்கிரனின் எண் என்பது 6. ஸோ அதனால் 6 1 ரூபாய் நாணயங்கள். வெள்ளிக்கிழமை என்பது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் ஆதிக்கம் நிறைந்த நாள், சுக்கிரவாரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால தான் வெள்ளிக்கிழமை இந்த 6 நாணயங்கள் எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்க போகிறது ஜாதிக்காய். இதுவும் வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. 10 ரூபாய் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 2 காய் கொடுப்பாங்க. ஒரு காய் எடுத்துக்கோங்க, ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. ஜாதிக்காய்க்கு தனியாக ஒரு பதிவே போடலாங்க. அந்த அளவுக்கு ஆன்மீகத்திலும் சரி, பணத்தை ஈர்க்கிற விஷயத்திலும் சரி, தாந்திரிக பரிகாரத்துக்கும் சரி பயன்படக்கூடிய ஒரு பொருள்னால் அது ஜாதிக்காய். இதுவும் வந்து எல்லா கடையிலையுமே கிடைக்கும். ஜாதிக்காய் தூளும் கிடைக்கிது, ஜாதிக்காயும் கிடைக்கிது. இந்த காயை பற்றி நான் ஒரு பதிவே போடுறேன். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டியது. ஏன்னா நம்ம பணத்தை வந்து எப்படி அட்ராக்ஷன் பண்ணலாம், எவ்வளவோ சம்பாதிக்கிறோம் போகிறோம் இல்லையா, அந்த பணத்தை எப்படி நம்மக்கிட்ட இருந்து நிலைத்து நிற்க செய்யணும், அந்த பணத்தை எப்படி சேர்க்கணும், எப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்போஸ் கடன் பிரச்சனை இருக்குன்னா கூட இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வந்து உங்களுக்கு தெரியும். பணமே வரமாட்டது, எவ்வளோ வந்தாலும் வட்டி கட்ட தான் சரியாக போகுது, சேர்க்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ இந்த ஜாதிக்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. மஞ்சள் வண்ண துணியில், சதுரமான துணியில் வச்சு கட்டி நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில், இப்போ கிறிஸ்டினாக இருந்தாலும் உங்களுடைய தெய்வம், அவங்கவுங்க தெய்வம் இருப்பாங்க இல்லையா, வச்சு வணங்கிக்கிட்டு, நம்ம வந்து இந்துவாக இருக்கிற பட்சத்தில் மகாலட்சுமி தாயார் பாதத்தாண்டை வச்சு நல்லா வணங்கிட்டு நம்ம வீட்டில் எந்தெந்துக்கு பண கஷ்டமே இருக்கக்கூடாது அப்படி வேண்டிக்கிட்டு பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பணப்பெட்டியிலே வச்சுருங்க. இந்த ஜாதிக்காய் வந்து வீணாகவே ஆகாது. பூச்சிலாம் தான், பூச்சி கூட பிடிக்காது, அவ்வளோ சீக்கிரத்தில் பிடிக்காது. கண்டிப்பாக ஒரு 3 மாதத்துக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ 3 மாதம் கழித்து நீங்கள் திரும்பவும் எடுத்து வேறு வந்து பேர் சொல்லாதும் ஜாதிக்காய் வைக்கலாம். இதை வந்து நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டலாம். நாணயங்கள் நீங்கள் அந்த பணப்பெட்டியிலே வச்சுக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீங்களே நினைக்க முடியாத அளவுக்கு பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொண்டு வரும் ஒரு எளிய பரிகாரம் இது. மிகவும் சிறப்பான இந்த சித்திரை முதல் வெள்ளிக்கிழமையை தவறவே விடாதீங்க. உங்களுக்கு கேட்ட அனைத்து விதமான பொருட்களும் பொன்னும் பொருளும் கண்டிப்பாக சேரும். உங்கள் வீட்டில் செஞ்சு நீங்களும் பயன்பெறுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.